என்றைக்குமே எங்கள் அப்பா தாங்க எனக்கு ஹீரோ. காலையில் அவருக்கு நியூஸ் பேப்பர் வாங்கி வச்சதும் வீட்டு வேலைங்க நிறைய இருந்தது. அப்பாவுக்கு தண்ணி வச்சுட்டு, அதுக்கப்புறமா அப்பாவுக்கு டீ வச்சுட்டு, வீட்டு வேலை பாருங்களேன் எவ்வளோ இருக்குது. இவ்வளோ பாத்திரம் கழுவணும், இவ்வளோ வேலை இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, உடம்பும் கொஞ்சம் சரியில்லை. இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன் நேற்று. இன்னும் ஏசி ஃபிக்ஸ் பண்ணாமல் இருக்குது. எங்கள் மாமனார் வீட்டில் கொடுத்தாங்க, இன்னும் ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை. மாஸ்க்கு செய்ய வேண்டிய வேலை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே மாஸ்க் ப்ரிப்ரேஷனுக்காக க்ளே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பார்த்தாலே தெரியும், க்ளீன் பண்ணாமலே வச்சுருக்கேன் இன்னும். இப்போது பால் காய்ச்சலாம், அதை வீடியோ எடுக்கலான்னு ஒரு கொடுமை பண்ணேன் பாருங்கள். அங்கே தான் ட்விஸ்டே. லெஃப்ட் ஹேண்ட் எனக்கு வரல. ஸோ கட் பண்ணி ஒரு கையில் கேமரா வச்சுக்கிட்டு இன்னொரு கையில் பால் கட் பண்ணி ஊற்றும் பொழுது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. சுடு தண்ணி முதல்ல எடுத்து ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு, பாப்பாவுக்கு இருமலாக இருந்தது, அவளுக்கு கொண்டு போய் கொடுக்கலான்னு கொண்டு போய் கொடுத்தேன். ரெண்டு பேரும் இந்த பேக்கெட் சிப்ஸ் வேணான்னு சொன்னாலும் அழுது அடம் பிடிச்சி வாங்கி சாப்பிட்டாங்க. ஒரு பாப்பா எங்கள் அக்கா பாப்பா, இன்னொரு பாப்பா என்னுடைய பாப்பா. ஆனால் என் பாப்பா தான் எல்லாமே. இந்த சோஃபா இவ்வளோ தூரம் பிஞ்சு கிடக்கிறதுக்கு காரணம் இந்த குட்டீஸ் ரெண்டு பேர் மட்டும் சொல்ல முடியாது, இன்னொருத்தி இருக்கா. திரும்பவும் அந்த பால் கட் பண்ணி ஊற்றுறேன், அந்த காட்சியை பாருங்களேன். கீழெல்லாம் ஊற்றி ஒரு வழியாக எப்படியோ பால் ஊற்றி காய்ச்சிட்டேன். ஏன்னா காலையில் எழுந்தோடனே அவங்களுக்கு ஹார்லிக்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைக்குறையாக ஏதோ ஒரு வேலை பார்க்குறேன். அதாவது மாமனார் மாமியார் பெரியவங்க யாரும் இல்லைன்னா நம்ம இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணுவோம் இல்லைங்களா, அதான். இப்போ நான் பேப்பர் கிளே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் காயெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம், அதாவது பொரியல் செஞ்சு சாமி கும்பிடலான்னு. என் அக்கா பெரிய பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, அவள் உள் ரூமில் படுத்திருந்தா. ஸோ இவளுங்க ரெண்டு பேரும் வெளியே டிவி பார்த்துட்டு ஹாயாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவகிட்ட என்னம்மா வேணும்னு கேட்டுட்டு திரும்பவும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நைட்டி சேஞ்ச் பண்ணிவிட்டு குழந்தைங்களோட பேசிக்கிட்டு இருந்தேன். அதை வீடியோ எடுக்கலான்னா இந்த ரெண்டு குட்டீஸும் ஒரே அராஜகங்க, பேசவே விடலை, வீடியோ எடுக்கவும் விடலை. ஸோ நைட்டியோட வீடியோ போடுறது எனக்கும் பிடிக்காது. பட் ஒரு டே விலாக் எப்படி இருக்குது எடுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். கொஞ்சம் கஷ்டம்தான், நம்ம அன்றாட வாழ்க்கையில் எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ண முடியாது. பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். இதை தாண்டி நிறைய நம்மளுக்கு நடந்துக்கிட்டே தானேங்க இருக்குது. அவளுக்கு சரி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தோசைலாம் ஊட்டி விட்டுட்டு, சாரி கஞ்சி சூடாக எங்கள் அக்கா செய்து கொடுத்துருந்தாங்க, அதை நான் ஊட்டி விட்டுட்டு திரும்ப குழந்தைங்கள பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் என் ஹஸ்பண்டே குக்கிங் செய்து அவரே எங்கள் அப்பா, எங்கள் பாட்டி, என் ஹஸ்பண்டோட அம்மா, அதுக்கப்புறம் எங்கள் பெரியப்பா எல்லாருமே இருக்காங்க. ஃபோட்டோ மூலமாக அவங்கள பார்த்துட்ருக்கோம். மறக்கவே முடியாதுங்க இவங்களெல்லாம், ரொம்ப நல்லவங்க. அவங்க மூணு பேருக்குமே எங்கள் ஹஸ்பண்ட் சாமி கும்பிட்ணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு செய்கிறாரு. மேலே செல்ஃபில் சாமி வச்சுருந்தோம். சில வெறுப்பு காரணமாக சாமியே கும்பிட வேணான்னு எடுத்து வச்சுருக்கோம். குட்டீஸ் வந்து அட்டகாசம் பண்ணுறாங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நானும் போய் விளக்கு கொளுத்த சொல்லி சொன்னோடனே சரி விளக்கு பற்ற வைக்கிறேன்னு சொல்லி பற்ற வச்சேன். அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டோம். பெரியவளால் முடியவே இல்லை, அவளுக்கு ஃபீவர் ஆல்ரெடி, உக்காந்துக்கிட்டா சேரில். நான் போய் விளக்கு பற்ற வச்சுட்டு திரும்பவும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் என் ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணேன். ஆனால் எல்லாமே அவர் தான் க்ளீன் பண்ணார். இந்த வீடு வந்து கொஞ்சம் பெயிண்டிங் பண்ணலை, ஸோ ஒரு மாதிரி தான் இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ க்ளீன் பண்ணிப்பேன். ஒரு நாள் ஃபுல்லாக க்ளீனிங் வ்ளாக் கூட நான் போடுறேன். ஏன்னா இப்போது நம்ம வீட்டில் வந்து பெரியவங்க இருந்தாங்கன்னா நம்ம ரெகுலராக எடுத்து எடுத்து பொருளை எடுத்த இடத்துல வைப்போம். சின்ன வயசுலேருந்து அப்பா வளர்த்ததுனால எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீட்டாக வச்சுக்க ஓரளவுக்கு தெரியாது. மொத்தமாக க்ளீன் பண்ணிப்பேன், அப்பப்போ க்ளீன் பண்ண தெரியாது. இப்போ என் ஹஸ்பண்டே சாமியெல்லாம் கும்பிட்டார். நான் ஸ்பீடாக பண்ணி காமிச்சிருக்கேன். வெளியெல்லாம் போய் தீபம் எல்லாம் காமிச்சிட்டு வந்தார். நாங்கள் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணதுக்கப்புறமா இது போன வருஷம் எங்கள் அப்பா இருந்தார் சாமி கும்பிடும் பொழுது. இந்த வருஷம் எங்கள் அப்பாவுமே ஃபோட்டோவில் இருக்கார். அது ரொம்பவே மனசுக்கு கஷ்டமான விஷயமா இருந்துச்சு. நான் அதில் பெருசாக கலந்துக்கல. மனசு தாங்க முடியாமல் எனக்கு பேசக்கூட முடியல, அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்குது. அப்புறம் சாம்பிராணி தீபம்லாம் காமிச்சார் எங்கள் ஹஸ்பண்ட். என் பாப்பா, என் அக்கா பாப்பா, நாங்கள் மூணு பேருமே நின்றுட்டுருந்தோம். நாலு பேர், அதாவது குட்டீஸ் மூணு பேர், நான். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கிட்ட மறுபடியும் காட்டுறேன். சாப்பாடெலாம் செஞ்சு வச்சுருக்கு, நாங்கள் சாப்பிட்ணும். என் ஹஸ்பண்ட்க்கு பெரிய thank பண்ணணும். ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவரே என்னை குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டாரு. என் கிட்ஸ்க்கும் சாப்பாடெலாம் கொடுத்துட்டு கொஞ்சம் முரட்டுத்தனமாக தான் பேசுவா. அப்படி இருந்தாலும் இந்த மாதிரி மனசு உடைஞ்சு நம்ம ஒரு உடம்பு சரியில்லை, அப்பா இறந்துட்டாரு, அந்த ஃபீலிங்கில் நம்ம இருக்கும் பொழுது வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்ட் சப்போர்ட்டாக இல்லைன்னா நம்மளுக்கு என்ன பண்ண போகிறோன்னே நமக்கு தெரியாது இல்லைங்களா? அந்த வகையில் அவர் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக எனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. வீட்டில் ஒரே புகையானோடனே குழந்தைங்க வெளியே வந்து உட்காந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சேர் போட்டு அவங்க மூணு பேரையும் வெளியே உட்கார வச்சிட்டோம். வீடெல்லாம் ஒரே புகையை மண்டலம் ஆயிடுச்சு. தீபம் அணையிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வச்ச படையில் நாங்கள்லாம் எடுத்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். பாருங்கள், ரொம்ப நல்லவங்களாம் ரொம்ப நாள் வாழ மாட்டாங்க. என்ன பண்ணுறது, எல்லாமே கடந்தது தானே வாழ்க்கை. குழந்தைங்களோட இருக்கிறதே ஒரு ஹாப்பி தான். ஐயோ இந்த துண்டு வேறு இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் அந்த துண்டை நவுத்திட்டு சிரிக்கிறேன் என் பெரிய பொண்ணை பார்த்துட்டு. அக்கா பொண்ணுன்னு சொல்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். என் அக்கா பொண்ணுங்க என் பொண்ணு மாதிரி தான். என் பொண்ணு மாதிரி இல்லை, என் பொண்ணுங்க தான். ஏன்னா எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு பேபி அவள் சஞ்சீவினி. என் பொண்ணு குட்டி இவ இருக்கா இல்லைங்களா, இவ அபிவர்தினி. இன்னொரு பாப்பா நடு பாப்பா அவள் லியானா, அவள் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. பெரியவ வந்து எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. என் பொண்ணு யூகேஜி படிக்கிறா. ஸோ மூணுமே எங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க தான். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இப்போது சாப்பாடெல்லாம் எங்களுக்கு எடுத்து வச்சுட்டு.